உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான். எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். அறிஞர் அண்ணா அவருடைய ஆற்றலை பற்றி நான் சொல்லி வருகிறேன். ஏனென்றால் கலைஞருக்கு மிகவும் அவருடைய மானசீக தலைவர். வாழ்க்கையில் கடைசி வரை அண்ணா அண்ணா என்று அண்ணா பிறந்த நாள் தான் அவருடைய வாழ்க்கையிலே அவர் ஆசரிக்கிற ஒரு திருநாளாக இருந்தது. ஆகவே அந்த அண்ணாவை பற்றியே சொல்லி வருகிறோம். நான் நெல்லை மாவட்டத்தில் இருந்த காரணத்தால் நான் நெல்லை மாவட்டத்தில் உள்ள சூழலை வைத்தே அண்ணாவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை என்றால் எங்கு சென்றாலும் அங்குள்ள தொண்டர்களை மறக்க மாட்டார். எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அங்கே மாவட்ட செயலாளரிலிருந்து கடைசி தொண்டன் வரை எல்லாரையும் அவர் தெரிந்து வைத்திருப்பார். கலைஞர் கருணாநிதி அவர்களும் அமைப்பு செயலாளர் என் வி நடராஜன் இந்த மூவருக்கும் எல்லா கிராமத்தில் உள்ள தொண்டர்களோடு இணைந்து பழகக்கூடியவர்கள். ஒரு முறை நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய எஸ் எஸ் சிவசூரியன் அவர்களுடைய திருமணம், அதுக்கு வரவேண்டிய அண்ணா அவர்கள் காலதாமதமாக வந்து விட்டார்கள். ஆகவே அவர்கள் அந்த நேரத்தில் திருமணத்தை முடித்து விட்டார்கள். மாலையிலே பெண் வீட்டிலே மறுவீடு, அதற்காக போய்விடும் என்று சாயங்கால நேரத்தில் வந்ததிலே அவர் என்னுடைய சகோதரர், என்னுடைய ஊரைச் சேர்ந்த என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர் தான் அழைத்து சென்றிருக்கிறார். பக்கத்து கிராமத்திலே பஸ் ஏறி போய் அந்த சின்ன கிராமத்திலே வழிநடத்தி ரெண்டு பேருமாக வழிநடத்தி அவரை கொண்டு சென்றிருக்கிறார். அந்த அளவுக்கு நெருக்கமாக எல்லாரோடும் தொண்டர்களோடும் இனிமையாக பழகக்கூடியவர். சந்திரமோகன் நாடகத்தை நடத்திவிட்டு தூத்துக்குடியிலிருந்து பிபிடி பங்களாவுக்கு வருகின்ற பொழுதும் தொண்டர்களோடு தான் பேசிக்கொண்டே வந்தார். நான் சொன்ன அதே சகோதரர். இப்படியெல்லாம் எல்லாரோடும் நெல்லை மாவட்டத்துக்கு வந்தால் கலைஞர் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது அவரை பார்ப்பதற்கு வருகின்ற பொழுது அவரை உசேன், பாளையங்கோட்டை நகரச் செயலாளர் உசேன், நெல்லை நகரச் செயலாளர் மஸ்தான் ஆகிய முன்னணி தலைவர்கள், நெல்லை மாவட்டத்துடைய முன்னணி தலைவர்களால் அவரை வரவேற்று எல்லா இடத்திலும் செய்து அவரை கலைஞரை பார்க்க வருகின்றவர்கள் எல்லாம் உபசரிக்கிறது, விருந்தோம்பல் செய்து உபசரித்து அனுப்புவது என்றெல்லாம் பெரிய பொறுப்பெடுப்பார்கள். ஆகவே தான் அண்ணா அவர்கள் எந்த இடத்தில் செய்தாலும் அவர்களை பாராட்டுவது உண்டு, மனம் திறந்து பாராட்டுவார்.
ஒரு முறை நெல்லை மாநாட்டிலே பாடு சொன்னார், உங்கள் மாவட்ட செயலாளர் சிவசாமிக்கு பயந்தது போல் என் வாழ்க்கையில் நான் யாருக்கும் பயந்ததில்லை, என்னை விடாப்பிடியாக கேட்டு தேதி வாங்கிவிட்டு வந்து விடுவார் என்று சொன்னார். இன்னொரு முறை 1966 தேர்தல் மாநாடு தூத்துக்குடியில் நடைபெறுகிறது. அப்பொழுது இவ்வளவு அருமையான கூட்டத்தை எல்லாம் நேர்த்தியாக சீராக ஒழுங்குபடுத்தி செய்கிற யார், அந்த எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி செய்கிற அந்த சீரான காவல்துறை அதிகாரி சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் யார் என்று நான் உற்று பார்த்தேன். அருகிலே வந்திருக்கின்ற பொழுது அடடே நம்ம மஸ்தான் என்று சொல்லுகின்ற பொழுது அரங்கமே கைதட்டி ஆர்ப்பரித்து ரசித்தது. என்றால் அவருக்கு அந்த அளவுக்கு எல்லாரையும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வப்படுவார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஊருக்கு செல்கின்ற பொழுதெல்லாம் அந்த தொண்டர்களுடைய பெயரை சொல்லுவதும் மாவட்ட செயலாளர்களை உற்சாகப்படுத்துவதுமாக இருக்கும். அதனால் தான் அந்த கழகம் நாம் கண்ட இயக்கம் அன்பின் இயக்கம், வண்ண கலவை என்ன கூட்டு என்பார். மாநாடுக்கு அழைக்கின்ற பொழுதுதான் உரிமையோடு அழைப்பார். தம்பி உன் கோல வயலோடு வா, வந்து எழிலூட்டு, மாநாட்டுக்கு எழுச்சி ஊட்டு, குழந்தையோடு வா என்று தொட்டெல்லாம் கட்டி தொங்க போடுவார்கள் அந்த காலத்தில் மாநாட்டிலே. இப்போ பார்ப்பதற்கு அருமையாக இருக்கும். ஒரு பெரிய குடும்பம், ஏராளமான தொட்டில் போட்டு ஆட்டி கொண்டிருப்பார் குழந்தையை. அந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு உண்மையிலே குடும்பமாக இருந்தது அந்த காலத்திலே. நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது அண்ணா சொல்வார், அருமையாக சாப்பாடு போடுவார்கள். அண்ணாச்சி என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அண்ணாச்சி தான் அவர் மாநாடு போகின்ற பொழுது சாப்பாடு ரொம்ப திவ்யமாக இருக்கும் தம்பி அப்படின்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு குடும்ப பாசத்தோடு அதான் சொன்னார், நாமெல்லாம் ஒரே வயிற்றில் பிறக்க வயிறு தாங்கா காரணத்தால் பல தாய்மாருக்கு பிறந்தோம். ஆனால் உடன் பிறந்த தம்பிமார்கள் நீங்கள் என் தம்பிமார்கள். என்னை சேர்த்தால், என்னை பிரித்தால் நீங்கள், உங்கள் எல்லாரையும் சேர்த்தால் நான், வாழ்ந்தால் ஒன்றோடு வாழ்வோம் என்றெல்லாம் சொன்ன பாசமுள்ள அண்ணா நமது அண்ணா. நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போம்.
பண்போடு பாசத்தை தந்தாயண்ணா, பணிவோடு ஏழ்மைக்குள் வாழ்ந்தாயண்ணா. பண்போடு பாசத்தை தந்தாயண்ணா, பணிவோடு ஏழ்மைக்குள் வாழ்ந்தாயண்ணா. கண்மூடி கடலோரம் தனித்தாயண்ணா, கண்மூடி கடலோரம் தனித்தாயண்ணா. எங்கள் கண்ணீரை காணிக்கை தந்தோம் அண்ணா. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்?